இன்றைய Panjangam August 14, 2024, 14/8/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள் புதன்கிழமை. அனுஷம் நட்சத்திரம் நண்பகல் 12 மணி 14 நிமிடம் வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். வளர்பிறை நவமி திதி காலை 10 மணி 25 நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. சித்த யோகம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னு இருந்தால் கூட பண வருமானத்தில் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் வழக்கு சார்ந்த விஷயங்களிலோ இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களிலோ உங்களுக்கு மனசில் ஒரு விதமான பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் மத்தியானம் 12 மணிக்கு மேலே. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார் மத்தியானம் 12 மணி 14 நிமிஷத்துலேருந்து. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் இன்று வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வழக்கு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வழக்கு ஏதாவது போட்டிருக்கீங்க, இல்லை உங்கள் வழக்கு உங்கள் பேரில் யாராவது வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா அது சம்பந்தமாக மத்தியானம் 12:30 மணிக்கு மேலே பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வழக்கு சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு சாட்சியை வச்சுட்டு பணம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கொடுத்த பணத்தையே இல்லைன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நீங்கள் கொடுத்ததை கூட இல்லைன்னு சொல்லிடுவாங்க உங்கள் எதிராளிகள். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. நான்காம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால, அதுவும் பூமிகாரகன் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து நிலம் கையகப்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கவனமாக பார்த்து பேசணும். ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய வியாபார சக பணியாளர்களோ அல்லது உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸையோ மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசுவீங்க. முன்கோபத்துடன் பேசுவீர்கள். அதனால் எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதானம் தவறும் நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகளில் பேச்சுவார்த்தை நடந்ததுன்னா இன்றைக்கி உங்களை தேவையில்லாமல் இரிட்டேட் பண்ணி பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்று தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுட்டு சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி மீட்டிங் இருந்ததுன்னா அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கோ இல்லை போஸ்ட்போன் பண்ணுறதுக்கோ முயற்சி எடுங்க. அப்படி சப்போஸ் வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னால் நிதானத்தை கடைபிடியுங்கள். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் ஆமாஞ்சாமின்னு சொல்லி ஏற்றுக்கிறதுக்கு பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணலாம், அதுக்கு வேண்டான்னு சொல்லலாம். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்று பேச்சுக்களினால் சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல, தாயார் தொடர்பான விஷயத்துல இருந்த மன சஞ்சலங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு தொடர்பான விஷயத்துல தாயாரின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்குண்டான யோகம் இருந்தாலும் தந்தையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர் அட்வைஸ் கொடுப்பாரு. தந்தை கோபமாக இருந்தாலும் அட்வைஸ் கொடுப்பாரு. அந்த அட்வைஸை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால மன தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்தில் வக்கர சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை மாற்றம் இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கார். இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக வருமானம், அரசாங்க அதிகாரிகள் மூலமான வருமானம், அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். மொத்தத்தில் இன்று தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அரசு வகையில் அல்லது மேலதிகாரிகள் வகையில் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தூக்கமின்மை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தூக்கம் ஒழுங்காக இருக்காது. தூக்கம் இல்லாததுனால உடல் சோர்வு ஏற்படும். மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் உங்களை போற்றி பாராட்டுவார்கள். இதனால உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை வழியில் இருந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். வளர்ச்சி பாதையில் பயணித்து அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய தேவைகளுக்காகவோ இல்லை அவங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் பயணிப்பதற்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்கு பண உதவி செய்வீர்கள். அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும். தொழில் ரீதியாக முதலீடுகள் செய்வதற்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் முதலீடு செய்வதற்கு உண்டான சூழ்நிலை அமையும். அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் விருத்தி ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. ராசிநாதன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரத்தில் செல்வாக்கு, பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுதல், குழந்தைகளால் வளர்ச்சி ஏற்படுதல், வியாபாரத்தால் உங்களுக்கு வருமானம் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெருமிதம் கொள்ளக்கூடிய மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்கள் குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மரியாதைகள் கிடைத்து தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாகவும் சரி, உங்களுக்கு இதுநாள் வரை எதிர்ப்பாக செயல்பட்ட சில நபர்கள் தங்களுடைய எதிர்ப்பை மறைத்து கொண்டு உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு காரிய ஆதாயத்துக்கு வருவாங்க. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அவங்களுக்கு வேண்டுங்கிறத பார்த்து பதவிசாக பண்ணி கொடுங்க. அதாவது பட்டும் படாமலும் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் அதில் மும்முரமாக முனைந்து செயல்படக்கூடாது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக தனலாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமாகவும் சக பணியாளர்கள் மூலமாகவும் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கடன் உதவிகள் கிடைப்பதன் மூலமாக சுய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ அமோகமான நேரமாக இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. என்ன நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் செலவு ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். காரணம், ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால, விரையாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கொஞ்சம் படபடப்பு இருக்கும், பதட்டம் இருக்கும். குழந்தைகளை நினைத்து பதட்டம், உங்களுடைய உடன்பிறப்புகளை நினைத்து பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய செய்திகள் வருவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அவர்களுடைய எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், நன்மைகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க அதிகாரிகளுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மன சஞ்சலம் ஏற்பட்டாலும் அது பெருசாக கவலையை ஏற்படுத்தாது. செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அஃபீஷியலாக சில தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி. இன்று உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய, கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருக்கு தேவையான உதவிகள் செய்வதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தொழில் ரீதியான வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் செய்து செல்வாக்கை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் செலவு பண்ணணும், ஆனால் அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த செலவு தேவையில்லாத செலவா இல்லை உங்களுக்கு அவசியமான செலவாங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். அதனால் கவனமாக செலவு பண்ணுங்கள். வீண் ஜம்பத்துக்காக, வீண் விதண்டாவாதத்துக்காக செலவுகளை செய்யாமல் இருப்பது நல்லது.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடன்பிறப்புகள் மூலமாக, குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன நிம்மதி ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி நற்செய்தியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. தந்தையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில், அதுவும் பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகளில் நல்ல செய்திகள் வருவதற்கும் வெற்றி செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரன், அதுவும் சனியின் நட்சத்திர சாரத்திலேருந்து புதனின் நட்சத்திர சாரத்துக்கு போகிறதுனால இன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு மேலே உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அவர்களின் பலத்தை கொண்டு உங்களுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் இருந்ததுன்னா அதற்கு உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு கௌரவம், பதவி உயர்வுக்கு உண்டான வழிவகைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரித்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்கள் அல்லது சமூகத்தில் அந்தஸ்தில் உள்ள நபர்களின் குறுக்கீடு காரணமாக குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மன அமைதி ஏற்படும். தாய் தந்தையரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்ததுன்னா இன்னைக்கு அவர்களால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியான வருமானம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளை உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன், அதுவும் புதனின் நட்சத்திர சாரத்துல, அதனால பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலில் சில பதட்டமான சூழ்நிலை இருந்தாலும் சமயோஜித புத்தியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதம், குறிப்பாக தந்தையின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதை நீங்கள் இன்னைக்கு மனப்பூர்வமாக உணரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஒரு இடத்துல சிக்கலான இடத்துல உங்கள் தந்தை பெயர் உள்ள நபரோ அல்லது தந்தையை போன்ற சாயல் உள்ள நபரோ உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுப்பா, நான் உனக்கு ஏதோ என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போவாங்க. இது உங்களுக்கு மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கும். இதுநாள் வரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனாவசியமாக சில பண விரயம் ஏற்படும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. மற்றதெல்லாம் நல்லதுதான் நடக்க போகிறது. அதனால் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கையானது வக்கர புதன் சேர்க்கை வக்கர சனியின் பார்வையில் இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனால் தொழில் உத்தியோகம் மேன்மை அடையும், விருத்தி அடையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இதுவரை கிடைக்காத அளவுக்கு தனலாபம் அல்லது தன விருத்தி ஏற்படும். பொருள் சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அரசாங்க வகையில, தந்தை வழியில, உறவுகள் வகையில உங்களுக்கு இதுநாள் வரை அவமானங்களை சந்தித்தவர்களுக்கு இன்று பெருமைகள் பேசக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ செலவுகள் ஏற்படும் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் அதனால் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களின் தேவைகளுக்காக சில உதவிகள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு கேட்பாங்க, அதை உங்களுக்கு சந்தோஷமாக வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு பண கையிருப்புகள் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சுமாரான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையின் பார்வையில் சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல இருந்த ரணம் ஆறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதாவது காரிய விரயம் ஏற்படும், காரிய தடை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தந்தை வழியில் உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அந்த வார்த்தையை விடுறதுனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு தான் ஆரோக்கிய கேடு வருமே தவிர உங்கள் தந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். குடும்பத்தில் வேண்டாத விஷயங்களை யாராவது சொல்லுவாங்க, இல்லை குடும்பத்தில் ஆரோக்கியத்துக்காக சங்கடத்தை சந்திப்பார்கள். இப்படி குடும்பத்தினரின் தேவைகளுக்காக அலைச்சல், செலவு, மனவரையும், எண்ண வரையும், நேர வரையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மகர ராசி. செல்வாக்கு மிக்க நபர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்து உங்களுடைய எதிரிகளின் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளால் உங்களுக்கு மன உளைச்சல் இருந்ததுன்னா அந்த மன உளைச்சலை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகளில் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் உதவி லாபகரமான செயல்பாடுகளை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அரசு அதிகாரிகளின் உதவி லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபம் ஏற்படுதோ இல்லையோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள், எதிர்பாலின நண்பர்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்திட்டு இருந்ததுன்னா அந்த மன வருத்தத்தை போக்கக்கூடிய வகையில் பெரிய மனிதர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தொழில் வியாபார விருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் அறிவுரை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப இணக்கமாக செயல்படுவாங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்திலோ உடன்பிறப்புகள் விஷயத்திலோ உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆதாயம்னா சாதாரண ஆதாயம் இல்லைங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் உங்கள் இருந்த உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுக்கு உதவிகள் செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நம்ம அண்ணனா இப்படி நமக்கு சப்போர்ட்டாக பேசுறதுன்னு. அந்த அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசி. தசமஸ்தானத்தில் குரு செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரைக்கும் வேலையில நிரந்தரத்தன்மை இல்லாதவர்களுக்கு மீண்டும் வேலையில் நிரந்தரத்தன்மை ஏற்படும். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளிலும் வெற்றி அடைவீர்கள். சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு இந்த மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் அல்லது தந்தை வழியில உங்களுக்கு சில உதவிகள் கிடைச்சதுன்னா அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அது சம்பந்தமா அட்வான்ஸ் கொடுக்கறது, இல்லை வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு செய்யறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சிலருக்கு வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. சக பணியாளர்கள், எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அல்லது எதிர்பாலின நண்பர்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர்களின் மனமுவந்து உதவி செய்வார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய தொழில் விருத்திக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் தேவைக்காக பண உதவி தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய வீடு மனை சார்ந்த அடமானம் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்தில், அதனால் தாயாரின் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பெற்று உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தந்தை வழியில் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் தகுதியான அளவுக்கு வாங்குங்க, ரொம்ப அகலக்கால் வச்சிடாதீங்க. அதே சமயம் தந்தை மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறைந்து ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையை நினைத்து இன்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு தந்தை மகன் தந்தை மகள் உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் அந்த சிக்கல்கள் தீருவதன் மூலமாக உங்களுக்கு தந்தை மூலமாக பண உதவிகள், கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தொழில் சிறக்கக்கூடிய யோகமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.